உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச கான்செப்டான hate to love psycho love அப்படிங்கிற கான்செப்ட் தான் இது. ஒரு சைக்கோ பிரசிடெண்ட்டை மாட்டிக்கிட்டு heroine என்னெல்லாம் பாடுபடுறாங்க, குழந்தைங்க குழந்தைங்கன்னு பெக்காத குழந்தைய கேட்டு டார்ச்சர் பண்ணுற ஹீரோன்னு இந்த நாடகம் இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
வீட்டில் இருந்துட்டு ஏர்ன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ உங்களுக்காக தான் இந்த கிளிப். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள்.
இந்த ஜாப் பண்ணுறதுக்கு நீங்கள் செலவு பண்ணி வெளியே போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும்லாம் எங்கேயுமே கிடையாது. நீங்கள் வீட்லேயே இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் பண்ணலாம். ஆமாங்க, இது ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேலை தான். நீங்கள் ஜஸ்ட் பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தாலே போதும். நீங்கள் காலேஜ் போகிறவங்களா இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். பார்ட் டைமில் இந்த ஜாபை நீங்கள் வந்து வீட்டில் வெறும் இன்டர்நெட் கனெக்ஷனும் ஒரு ஸ்மார்ட் ஃபோனும் இருந்தாவே போதும். நீங்கள் தாராளமாக வீட்டில் இருந்தே பண்ணலாம். இதுக்குண்டான எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஃபோன் எடுத்து டேப் பண்ணிவிட்டு உங்களை நம்பி கண்டிப்பாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிங்க. இப்போ வாங்க அப்படின்னு நாடகத்துக்கு போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. ஸ்டார்டிங் எடுத்தோடனே நம்ம heroine ஒரு காட்டுக்குள்ளே தொலைஞ்சு போயிருக்க மாதிரி காட்டுறாங்க. என்னை யாராவது வந்து காப்பாற்ற மாட்டிங்களா, என்னை வந்து காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயினை ஒருத்தங்க வந்து தூக்குறாங்க. அப்படியே கண் முழிச்சு பார்த்தா அவங்க கன் பாயிண்டில் இருக்காங்க. வேறு யாரும் இல்லை, அது நம்ம ஹீரோ தான். கண்ணை முழிச்ச ஹீரோவை பார்த்ததும் என்னை காப்பாற்றுறது வேங்கன்னு நினச்சா என்ன இவன் இருக்கான், ஐயோ இவன் காப்பாற்றுனதுக்கு நான் செத்தே போயிருப்பேனே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணி ஒரு ஃப்ளாஷ்பேக் காமிக்கிறாங்க. அங்கே நம்ம ஹீரோயின் டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. காலிங் பெல் அடிச்சோன்னு வந்து திறந்து பார்த்தா ஹீரோ. நம்ம ஹீரோயின் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஹீரோவை பார்க்குறாங்க. அப்போ யார் நீங்கள், எதுக்கு எங்கள் வீட்டுக்குள்ளே வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன்னா ஹீரோ செக்யூரிட்டி அது இதுன்னு சொல்லிட்டு நிறையா பேருக்குள்ளே நம்ம ஹீரோயினோட வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்த ஹீரோயினை பிடிச்சவர் நேராக நம்ம ஹீரோயினை சிவத்து பக்கம் தள்ளி, எங்கே என் குழந்தை, என் குழந்தை எங்கே வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னது உன் குழந்தையா, உன் குழந்தை எங்கே என்கிட்ட அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அப்போ திடீர்னு என்ன நியூஸ் வருது. நியூஸில் வந்துட்டு நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. அதாவது ஹீரோ ரொம்ப பெரிய ஒரு சிஇஓ, அவரை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. வாவ், இவ்வளோ பெரிய சிஇஓ நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்காரே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ யோசிக்கிறாங்க, இவர் குழந்தை எப்படி நம்மக்கிட்டே இருக்கும், எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தப்பிக்க பார்க்குறாங்க. இங்கே பாரு, எனக்கு தெரியும், என் குழந்தைய உன் வயிற்றுல சுமந்து நீ பெத்த அந்த குழந்தை எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. என்னடா இது இவனோட ஒரே பெஜாராக போச்சு. என்னங்க நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தது எனக்கு தெரியாமல் உங்களுக்கு தெரியுமா? நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததே இல்லை என் வாழ்க்கையில், அப்புறம் எப்படி உங்கள் குழந்தை என் வயிற்றுல இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே கட் பண்ணால் ஹீரோனை கடத்தி கொண்டு போய் வச்சிடுறாங்க. வச்சுட்டு இந்த மாதிரிலாம் மண்டலை போட்டு விட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அவங்க உண்மையை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா. அப்போ ஹீரோயின் கேட்குறாங்க, என்னங்க இது போங்கா இருக்குது, நான் குழந்தை பெற்றா எனக்கு தெரியாதா, நான் எப்போ குழந்தை பெற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க. இவர் இருந்துட்டு ஏதோ ஒரு ஸ்பெஷலிஸ்ட்லாம் வச்சு இது பண்ணிகிட்ருக்காரு. அவர் உண்மையை சொல்லுங்கள், குழந்தை எங்கே, நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்கே இருந்தீங்க அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. என்னங்க உளறிட்டு இருக்கீங்க, எனக்கும் குழந்தைக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க.
அப்போ தான் இவர் ரீடிங்ஸ்லாம் பார்த்துட்டு சொல்கிறாரு, இவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா பொய் சொல்கிற மாதிரி தெரியலையே பாஸ் அப்படின்னு. அப்போ இவர் சொல்கிறாரு, இல்லை என்னன்னாலும் இவளை விடக்கூடாது, இவளை வச்சு நிறையா யோசிக்க வேண்டியதாக இருக்கணும், ஸோ அவளை பிடிச்சி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல இவர். அப்போ தான் ஹீரோனோட சின்ன ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. என்னென்னா வழக்கம் போல் ஹீரோயின் அவங்களோட step mother and step sister கூட தான் வள வளர்ந்துட்டுருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஹீரோயினை சுத்தமாக பிடிக்காது. அண்ட் ஸ்டெப் சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. அவனை கல்யாணம் பண்ணிக்கணும் நம்ம ஹீரோயின் ஆசைப்பட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம ஹீரோனோட சின்ன ஃப்ளாஷ்பேக். அதுக்கப்புறம் ஹீரோயினை பற்றி இன்னொரு விஷயமும் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னென்னா ஹீரோயின் வந்துட்டு ஒரு ரைட்டர். அவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயுமே வெளியே வராமல் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்ச உட்காந்து அவங்க புக் எழுதியிருக்காங்க. அந்த புக் ரிலீஸும் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்கீங்க, வெளியே வரல. ஸோ நீங்கள் அப்போ ஒரு வேளை ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்கலாம் இல்லையா, அதை நீங்கள் எங்ககிட்ட மறைக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்காங்க. எங்க நான் ஒரு ரைட்டர், எனக்கு வந்து வீட்டில் கம்ஃபர்டபுளாக ரூம்குள்ளே அடைஞ்சு கிடந்தா தான் ரைட்டிங் வரும்னு எதிர்பார்த்து நான் ஒரு வருஷம் வீட்டில் இருந்து அந்த புக்கு பப்ளிஷும் பண்ணேன். இதுக்கு நான் வீட்டில் அடைஞ்சு கிடந்தா ப்ரெக்னென்ட்டுன்னு அர்த்தமா, என்ன சில்லியாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த லைட் டிடெக்டரும் வந்துட்டு ஹீரோ கிட்ட போய் சொல்கிறாரு, ஆமாம் அவங்க சொல்கிறது உண்மை மாதிரி தான் தெரியுது, ஏன்னா இன்னும் லைட் டிடெக்டர் மிஷினில் எதுவுமே பொய்ன்னு காட்டல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இவர்.
அதுக்கப்புறம்
அப்புறம் ஹீரோனை போயிட்டு ஹீரோ பார்க்குறாரு. ஹீரோயின் இருந்துட்டு என்ன பாசமாக வந்து பார்க்குறியா, ஒரு மாதமாக என்ன இந்த வீட்டில் அடைச்சி வச்சு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எங்கள் அம்மாவும் கண்டுக்க மாட்டாங்க, அவங்க ஸ்டெப் மதர் தான் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு வேணும்டி, நீ இங்கே இரு, என் குழந்தை எங்கே இருக்குன்னு தெரியாமல் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. ஹீரோயினும் கத்தி ரெண்டு பேரும் சண்டை போட்டு போயிடுறாங்க. அப்போ ஹீரோயின் வெளியே வந்துட்டு பாவமாக அந்த லை டிடெக்டர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போயிட்டு உங்கள் ஃபோனை தர முடியுமா, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணும் ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சி கேட்டோன்னா அவரு கொடுத்துட்றாங்க. அவங்க ஃபோன் பண்ணி கூக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இவர் தான் கூ. ஆக்சுவலாக இவர் தான் வந்து நம்ம ஹீரோயினோட ஃபஸ்ட் லவ்வர். அதாவது ஹீரோயின் ஃபஸ்ட்டாக இவங்கள லவ் பண்ணியிருக்காங்க. இவரை தான் இப்போ வந்து இவங்களோட ஸ்டெப் சிஸ்டர் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. இவங்களுக்கு ஃபோன் பண்ணணும், எனக்கு எதுக்குடி ஃபோன் பண்ண சீவை அப்படின்னு சொல்லிட்டு அவர் திட்டி வச்சிடுறாரு. இப்போ அவங்க ஹீரோயின் ரொம்ப ஹர்ட்டாக எழுதிட்டுருக்காங்க. இதுக்கு என்ன கதை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம் போக போக. அதுக்கப்புறம் ஹீரோயின் அடுத்த நாள் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக கூ வந்துடுறான். கூ வந்துட்டு ஏய் நீ எங்கே எங்கே சுற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு அப்படியே கடை ஒரு கடைக்குள்ளே போகிறாங்க. அப்போ உள்ள கூ இருந்துட்டு கேட்குறான், ஏய் எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுற, நீ என்ன இத்தனை வருஷமாக லவ் பண்ணுற லவ் பண்ணுற என்னை பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நான் உன்னை லவ் பண்ணலையே, உன்னோட ஸ்டெப் சிஸ்டரை தான் லவ் பண்ணுறேன், இப்போ எங்களுக்கு கல்யாணமும் ஆக போகுது, இப்போ எதுக்கு நீ திரும்ப எனக்கு கூட வந்து பேச விரும்புகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஹீரோயின் அப்படியே ஒரு மாதிரி பாவமாக, நிஜமாக நீங்கள் அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா, நீங்கள் அவங்கள தான் ஃபஸ்ட்டு லவ் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன கேட்குறேன் இப்படி, நானும் அவளை தான் லவ் பண்ணிட்டு இருந்தோம், எனக்கு கண்ணு தெரியாதப்பவே என்னை நல்லா பார்த்துக்கிட்டா அவள், ஸோ நான் அவளை தான் லவ் பண்ணுறேன், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூ சொல்கிறான். ஹீரோனும் அப்படியா சரி அப்படின்னு பாவமாக பார்க்குறாங்க. அப்படியே அவங்க தெரியாமல் அங்கேருந்து ஒரு பாட்டிலை தள்ளி விட்டுறாங்க. அது உடஞ்சிருது. அப்போ அங்கே ஷாப் ஓனர் வந்து ஐயோ இது ஆன்டிக் ஷாப், இது எவ்வளோ டாலர்ஸ் தெரியுமா, இது வந்து டூ மில்லியன் டாலர்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா ஐயோ என்னது இந்த பானைக்கு இவ்வளோ விலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷாக் ஆயிடுறாங்க. அவ்வளோ பணம் ஏது நம்ம கிட்ட, நம்ம ஹீரோயின் கிட்ட அது வந்து சாகுற வரைக்கும் சம்பாதிச்சாலும் க சம்பாதிக்க முடியாத காசு இல்லவா அது. அப்போ இந்த கூ இருக்கான்ல, ஓ அப்படியா, சரி நான் வேணா உனக்கு தரேன், என்னால் உனக்கு லவ் தான் கொடுக்க முடியல, அட்லீஸ்ட் இந்த காசையாவது பிச்சையாக போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக பேசினோன்னு ஹீரோயினுக்கு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவ இருந்துட்டு ஆ இதுக்கு ஒன்றும் குறைச்சில்ல, என்னமோ பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா பேசிட்டு என்னமோ பண்ணுடி அப்படின்ட்டு அங்கே இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. ஹீரோனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அத்தனை காசுக்கு எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் நம்ம ஹீரோக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. இப்போ ஹீரோ வீட்டில் தானே இருக்காங்க. அப்போ ஹீரோ இங்கே வராரு. ஹீரோ வந்துட்டு என்னாச்சுன்னு கேட்டப்போ நம்ம ஹீரோயின் எதுவுமே சொல்லாமல் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் காசு விஷயம்னு சொல்லிட்டு தெரிய வருது ஹீரோக்கு. ஓ நீங்கள் என்னோட ஆளையே வந்து இது பண்ணியிருக்கீங்களா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, ஆஃப்டர் ஆல் டூ மில்லியன் டாலருக்கு இப்படி பண்ணுவீங்களா, சரி இந்த பிளேட் எவ்வளோ, ஒரு ஃபோர் மில்லியன் டாலர் அப்படின்னு சொல்லிட்டு அதே போட்டு உரைக்கிறாரு. இந்த மாதிரி ஓவர் கெத்தாக காமிச்சிக்கிட்டு இருக்காரு நம்ம ஹீரோ. ஹீரோனுக்கு கடுப்பாக இங்கே பாருங்க இதெல்லாம் பண்ணாதீங்க, அது எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பாங்க, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் ஹீரோயின் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு எல்லா ஹீரோஸும் போடுற மாதிரி தான் ஒரு கான்ட்ராக்ட் போடுறாரு. என்னன்னா ஹீரோ நிறைய காசு கட்டினார் இல்லையா அந்த இதுக்காக, அதுக்கு வேண்டி ஹீரோயின் வந்து இவரு கூடயே இருக்கணும் அவங்க கண்டுபிடிக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ராக்ட் போடுறாங்க. என்னது நீங்கள் காசு கட்டினதுக்காக நான் உங்கள் வீட்லேயே அதுவும் என் சம்மதத்தோடு இருக்கணுமா, அதெல்லாம் முடியாது, நான் லாயரை கூப்பிடுவேன், போலீஸை கூப்பிடுவேன் அப்படிங்கிறாங்க. போலீஸையா கூப்பிட்டுக்கோ, அதுக்கு முன்னாடி என்னோட லாயர்ஸை மீட் பண்ணுறியான்னு சொல்லிட்டு கை தட்டணும். அப்படியே சிட்டிலேயே இருக்க பெரிய லாயர்ஸ்லாம் வராங்க. ஆஹா இவங்கிட்ட வச்சுக்கிட்ட நம்மளால் பொழைக்க முடியாதுப்பா, கொடுப்பா கான்ட்ராக்ட் தானே நான் போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கான்ட்ராக்டையும் போட்டுறாங்க ஹீரோயின். அதுக்கப்புறம் ஹீரோயின் அங்கேயே இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க ஸ்டெப் மதர் கிட்ட இருந்து ஃபோன் வருது. என்னென்னா அவங்களோட ஸ்டெப் சிஸ்டருக்கு கல்யாணம், அதாவது கூ கூட கல்யாணம், நீ வந்துடணும். ஆனால் ஆக்சுவலாக அந்த அம்மா பாசத்தினாலெல்லாம் கூப்பிடல, அவங்க கூப்பிட்றதுக்கு ஒரே ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா சீன் போடணும். ஏன்னா கூவை வந்து இவங்க லவ் பண்ணாங்க இல்லையா, ஆனால் இவங்களுக்கு கிடைக்காம நம்ம ஹீரோயினுக்கு கிடச்சிருக்காங்க இல்லையா அந்த கூ, அதனால சீன் போடுறதுக்கு வேண்டி தான் நம்ம ஹீரோயினை கூப்பிட்றாங்க. நம்ம ஹீரோயினும் சரி என்னதான் இருந்தாலும் அவங்க அக்கா இல்லையா, கூடவே வளர்ந்தாங்க இல்லையா, அதனால நம்ம ஹீரோயினும் போகிறக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ வந்து பார்த்துட்டு நீ ஏன் ஆளாக இப்போதைக்கு என் வீட்டில் இருக்க, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸாக போட்டு போவ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கை தட்டுறாரு. வேறு மாதிரி ட்ரெஸ் பண்ணி அமுச்சு விட்றாங்க. ஹீரோயினும் அங்கே போகிறாங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ் அக்கா, நீங்கள் நினச்சதை நடத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஹீரோயின் வந்துட்டு அதுக்கு முன்னாடி உன்னை வரவே சொன்னேன், உன்கிட்ட சீன் போடுறதுக்காக தான் நான் வர சொன்னேன், என்ன நீ பெரிய இவ, நீ கூவை கரெக்ட் பண்ணிலாம் நினச்சியோ பார்த்தேன்ல எப்படி கூவை கரெக்ட் பண்ணி நீ கல்யாணம் வரைக்கும் வந்து நிற்கிறேன்னு, இதை பார்க்க தான் நான் உன்னை கூப்பிட்டேன் அப்படிங்கிறா இவ. ஹீரோயின் பாவம் ஒரு மாதிரி ரொம்பவே ஹர்ட் ஆகி அங்கேருந்து கிளம்புறாங்க. நம்ம ஹீரோயின் போய் பீச்சில் நின்றுட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்களோட வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் பற்றி. அப்போ ஹீரோ அதை கல்யாணத்துக்கு போகிறாரு. அட பாவி இங்கேயும் வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ஒரு ரூமில் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. பார்த்தா கரெக்டாக கூவோட ரூமில் போய் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க அவங்க. ஐயோ இவனோட ரூமுக்காக வந்தோம், நம்ம பேசாமல் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஹீரோயின் மறுபடியும் பீச்சில் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ வந்துடுறாரு. நான் இங்கே இருப்பேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, தெரியும் என்னை டார்ச்சர் பண்ணாமல் நீ இருக்க மாட்டியே அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அதுக்கப்புறம் இந்த பீச்சில் நான் எங்கள் அப்பா அம்மாலாம் சந்தோஷமாக இருந்தோம், அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க, நான் இந்த குடும்பத்தில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடடா, ஹீரோ பார்க்குறத பார்த்தா நம்ம சைக்கோ பிரசிடென்ட்டுக்கு ஹீரோயினை பிடிச்சிருச்சு போல. பார்ப்போம். அப்படி பேசிட்டு உட்காந்துறாங்க. நைட்டும் ஆயிடுது. அப்போ தான் அங்கெல்லாம் பரபரப்பாக பேச ஆரம்பிச்சாங்க. மாப்பிள்ளைய காணோம் மாப்பிள்ளைய காணோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னது கூவை காணோமான்னு சொல்லிட்டு ஹீரோயின் சாக்குறாங்க. நான் போய் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஹீரோயின் என்னதான் இருந்தாலும் கூவை உயிருக்கு உயிராக காதலிச்சிருக்காங்க. நம்ம ஹீரோ ஹீரோயினை தனியாக போகாதுன்னு எவ்வளோ வார்ன் பண்ணுறாரு. ஆனால் எந்த வார்னிங்ஸும் கேட்காம அவங்க பாட்டுக்கு போகிறாங்க.
Heroine தேடி வந்து கூ இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. கூ நீ இங்கே தான் இருக்கியா, இங்கே தான் இருக்கியான்னு சொல்லிட்டு அவங்க பேச பேச கூவை தேடிட்டு அவங்களோட ஆளுகளும் வந்துடுறாங்க. கூவோட ஆளுகளும் நீ தான் கடத்தி வச்சிருக்கியாடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை போட்டு அடிக்கிறாங்க. நீ தானடி அவன் ரூம்குள்ளே வெளியே வந்த, அப்பயே நாங்கள் சந்தேகப்பட்டோண்டிங்கிறாங்க. நம்ம ஹீரோ கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக கூ ரூம்குள்ளே போனாங்களே, அதனால கூவை கடத்தினதே இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிடுறாங்க. பாவம் நம்ம ஹீரோயினால் எந்திரிக்கவே முடியல. அவன் மிதிச்ச மிதியில் அப்படியே படுத்துட்டு யாராவது காப்பாற்ற மாட்டாங்களான்னு படுத்திருக்காங்க. கூவும் அவங்க ஸ்டெப் சிஸ்டரும் நம்ம ஹீரோயினை இவ்வளோ அவமானப்படுத்தியும் ஏன் கூவுக்காக இவங்க உருகுறாங்க? கூவோட கதை தான் என்ன? கூ கண்ணு தெரியாம வேற இருந்திருக்காரு. அப்போ கூ உண்மையாகவே அவங்க அக்கா தான் லவ் பண்ணாங்களா, இல்லை அந்த ஸ்டெப் சிஸ்டர் ஏதாவது நாடகம் ஆடுறாளா? அண்ட் ஹீரோ சொல்கிற குழந்தை எங்கே அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த எபிசோட்ஸில் பார்க்கலாம். ப்ளீஸ் மறக்காமல் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் தெரியும் இந்த நாடகம் போடலாமா வேணாமா, கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அது மூணுத்தில் ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருங்க. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ட்ராமா போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டாட்டா, பாய்.